தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றால் பீகாருக்கு புதிய முதல்வர் அமித்ஷா சூசகம். தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றால் நிதிஷ்குமார் மீண்டும் முதல்வராக்கப்படுவாரா என்ற கேள்விக்கு தேர்தலுக்கு பிறகுதான் பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பீகாரின் முதல்வர் வேட்பாளரை முடிவு செய்யும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சூசகமாக தெரிவித்துள்ளார். முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி, ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரசின் இந்தியா கூட்டணி மற்றும் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி தனியாகவும் களம் காணவிருப்பதால் பீகார் தேர்தலில் தற்போதைய நிலவரம் மும்முனை போட்டியாக இருக்கின்றது. கூட்டணி ஆட்சியை தக்க வைக்கவோ அல்லது நிதிஷை ஓரங்கட்டிவிட்டு புதிய ஆட்சியை ஏற்படுத்தவும் பாஜகவினர் சுழன்று கொண்டிருக்கின்றனர். இரு கட்சியினரும் தலா நூற்று ஒரு இடங்களில் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் இதனை உறுதிப்படுத்தும் விதமாக மத்திய அமைச்சர் அமித்ஷாவும் பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரை ஓரங்கட்டும் விதமாக நேர்காணலில் சூசகமான பதில் ஒன்றை அளித்துள்ளார். இது தொடர்பாக அமித்ஷா பேசுகையில், நிதிஷ்குமார் முதல்வராக இருப்பாரா இல்லையா என்பதை நான் முடிவு செய்ய முடியாது. இப்போதைக்கு நாங்கள் நிதிஷ்குமார் தலைமையில் போட்டியிடுகிறோம். தேர்தலுக்கு பிறகு அனைத்து கூட்டணி கட்சிகளும் ஒன்றாக அமர்ந்து தங்கள் முதல்வரை முடிவு செய்யும் என்றார்.